Welcome to Cute Mom's Recipe.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா சுட சுட ஃப்ரைடு சிக்கன் பிரியாணி ரெசிபியோடு வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோட லிங்க் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இது ஒரு அஞ்சு அல்லது பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும் பொரித்து எடுக்கும்போது. சிக்கன் ஆறுனதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு போட்டு தான் இந்த சிக்கனை வேக வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது காஷ்மீரி மிளகாய் தூள், அந்த அளவுக்கு காரம் இருக்காது. மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், சீரகத்தூள் அரை டீஸ்பூன். அடுத்தது வந்து உப்பு சேர்த்துக்கலாம். வேக வைக்கும் போது உப்பு சேர்த்து தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. வினிகர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக லெமன் கூட நம்ம சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கன் சேர்த்திங்கன்னா. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து வெந்திருக்கிறதுனால ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. சிக்கன் வேக வச்ச தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாதீங்க. அதை வந்து நம்ம வந்து பிரியாணி பண்ணும்போது தண்ணி சேர்த்து செய்யலாம். இப்போ அதை மூடி போட்டுடலாம். பிரியாணி செய்கிற பாத்திரத்துலேயே நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து ஒரு பல்லாரி வெங்காயத்தை மெல்லிசாக கட் பண்ணி வறுத்து எடுத்துக்க போகிறேன். இது வந்து பிரியாணியில் வந்து டெக்கரேஷனுக்காக. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை சேர்த்துட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரே பாத்திரத்தில் எல்லா வேலையும் நான் இன்றைக்கி முடிச்சிட்டேன். நீங்கள் வந்து கோழி பொரிக்கிறதுக்கு ஒரு ஏனம், வெங்காயம் வறுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம், அந்த மாதிரி நிறைய எடுத்திங்கன்னா உங்களுக்கு பாத்திரம் நிறைய சேர்ந்துடும். அதனால் இதெல்லாம் முன்னாடியே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம் ஒரே பாத்திரத்தில். இப்போ அதே எண்ணெயிலே வந்து நான் சிக்கனையும் பொரித்து எடுத்துக்க போகிறேன். சிக்கன் வந்து ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்தது தான். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக தான் நம்ம பொரிக்கிறோம். இதை வந்து அப்படியே லைட்டாக திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் கலர் அதாவது வெந்ததுக்கப்புறம் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம் சிக்கனை வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா லப்பர் மாதிரி ஆகிடும். சிக்கன் வந்து சாஃப்ட்னஸாக இருக்காது. எல்லா பக்கமும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு சிக்கனை வந்து நீங்கள் எடுத்துருங்க வெளியில். மிளகாய்த்தூள் வந்து நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்ததுனால நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. கலர் பவுடர் எதுவுமே நான் சேர்க்கலை. இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க, அப்போ தான் சீக்கிரமாக நம்ம பொரித்து எடுக்கலாம். சிக்கன் எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இந்த எண்ணெயிலே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயெல்லாம் காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து வாசனை பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாம் சேர்த்துருக்கேன். அதோடு வந்து வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் மல்லி புதினா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன். தக்காளி ரெண்டு சேர்த்துட்டு நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் இந்த பிரியாணிக்கு மசாலா, வேறு எதுவும் நான் ஆட் பண்ணல. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து தயிர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது நல்ல புளிப்பு தயிர், அதனால் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். தயிர் கம்மியாக சேர்க்கும் போது ரைஸும் நல்லா பொல பொலன்னு இருக்கும். அதிகமாக தயிர் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி தண்ணி கொத்த மாதிரி இருக்கும். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் வேக வச்ச தண்ணி ரெண்டு கப்பு சேர்த்துருக்கேன். அதோட தண்ணி வந்து ஒரு மூணு கப்பு சேர்த்துருக்கேன். மூணு மூன்றரை சேர்த்துக்கலாம். அரிசி வந்து மூணு கப்பு எடுத்திருக்கேன். அதனால் நான் வந்து மொத்தமாக அஞ்சரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொதிக்க விட்டுடலாம்.
தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம். குறைஞ்சது அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாதி தண்ணி வற்றிருக்கு பாருங்கள். லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. இப்போ சுத்தமாகவே தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து அடியில் ஒரு தோசைக்கல் போட்டுட்டு அது மேலே தூக்கி வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வீட்டு நெய் ஊற்றிக்கிறேன். நல்ல வாசமாக இருக்கும் வீட்டு நெய் சேர்க்கும் போது பிரியாணி. கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா பரட்டி விட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து சிக்கன் அடுக்கிடலாம். இது பாஸ்மதி அரிசி இல்லை, பிரியாணி அரிசி தான். இப்போ சிக்கனை அடுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பிரியாணியை சாப்பிட்ற வேண்டியது தான். எவ்வளோ சூப்பராக பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். மழை நேரத்துக்கு இந்த மாதிரி சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு தட்டுக்கு மாற்றி நான் எல்லாருக்கும் சர்வ் பண்ண போகிறேன். இப்போ இந்த பிரியாணி மேலே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஆனியனை வந்து கோல்டன் ப்ரௌனில் வறுத்து சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து நம்ம சிக்கன் எல்லாம் அடுக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், ஃப்ரைடு சிக்கன் ரெடியாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துற வேண்டியது தான். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.